Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
அண்மை செய்தி. இரண்டாம் கட்ட தீவிர வாக்காளர் சரிபார்ப்பு பணிகள் 12 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் நடைபெற உள்ளதாக தேர்தல் ஆணையம் தற்போது தெரிவித்துள்ளது. இதனை அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் டெல்லியில் நடத்திய செய்தியாளர் சந்திப்பில் தகவல் தெரிவித்துள்ளார். போலி வாக்காளர்களை கண்டறிந்து நீக்கவும் சரியான வாக்காளர்களை சேர்க்கவும் நாடு முழுவதும் பணிகள் தொடங்கப்பட்டு இருப்பதாக தற்போது தெரிவித்துள்ளார். முதற்கட்டமாக பீகார் மாநிலத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் வெற்றிகரமாக நடைபெற்று முடிந்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இறந்த நபர்களின் பெயர்களை நீக்கிவிட்டு சரியான வாக்காளர் பட்டியலை வெளியிடுவதே நோக்கம் என்றும் தலைமை தேர்தல் ஆணையர் தற்போது தெரிவித்துள்ளார். இதனை அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். இது பற்றிய விரிவான தகவல்களை வழங்குவதற்காக நமது தலைமை செய்தியாளர் விக்னேஷ் இணைகிறார். விக்னேஷ், கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். tamilnadu, கேரளம், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், அந்தமான் நிக்கோபர் தீவுகள், சத்தீஸ்கர், கோவா, குஜராத், லட்சத்தீவு, புதுச்சேரி, ராஜஸ்தான், மேற்கு வங்கம் ஆகிய 12 மாநிலங்களில் தீவிர வாக்காளர் சரிபார்ப்பு பணிகள் வரக்கூடிய நவம்பர் 4ஆம் தேதி தொடங்கும் என்ற ஒரு முக்கியமான அறிவிப்பை இந்திய தேர்தல் ஆணையர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். சற்று நேரத்திற்கு முன்பாக செய்தியாளர்களை சந்தித்து பேசிய இந்திய தேர்தல் ஆணையர்கள் பல்வேறு முக்கியமான தகவல்களை இந்த SIR தொடர்பாக பகிர்ந்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்த வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிகள் என்பது தமிழகம் உட்பட 12 மாநிலங்களில் நவம்பர் 4ஆம் தேதி முதல் டிசம்பர் 4ஆம் தேதி வரை நடைபெறும் என்ற ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் தேர்தல் நடைபெற இருக்கக்கூடிய 5 மாநிலங்கள், அடுத்த ஆண்டு 5 மாநிலங்களில் தேர்தல் நடைபெற இருக்கின்றன. அதில் அஸ்ஸாம் மாநிலத்தில் மட்டும் தனியாக ஒரு இந்த SIR பணிகள் நடத்தப்படும் என்ற ஒரு அறிவிப்பையும் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். அடுத்த ஆண்டு பிப்ரவரி 7ஆம் தேதி தற்போது நடைபெற இருக்கக்கூடிய 12 மாநிலங்களுக்கான தீவிர வாக்காளர் சரிபார்ப்பு பணிகள் நிறைவடைந்து இறுதி வாக்காளர் பட்டியல் அடுத்த ஆண்டு பிப்ரவரி 7ஆம் தேதி வெளியிடப்படும் என்ற ஒரு தகவலையும் பகிர்ந்திருக்கிறார்கள். குறிப்பாக ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி மாதம் முதல் வாரத்தில் இறுதி வாக்காளர் பட்டியல் அந்தந்த மாநிலங்கள் மூலமாக வெளியிடப்படுகிறது. தற்போது இந்த வாக்காளர் சிறப்பு தீவிர பணி காரணமாக அடுத்த ஆண்டு பிப்ரவரி மாதம் இந்த இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும் என்ற ஒரு தகவலையும் இந்திய தேர்தல் ஆணையர்கள் பகிர்ந்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் இந்த வாக்காளர் தீவிர திருத்த பணி நடைபெறுவதற்கான வழிகாட்டு நெறிமுறைகள் மற்றும் வாக்குச்சாவடி அலுவலர்கள் பின்பற்ற வேண்டிய வழிமுறைகள் குறித்தும் அவர்கள் விளக்கம் அளித்திருக்கிறார்கள்.
SIR பணியின் போது வாக்குச்சாவடி நிலைய அதிகாரிகள் புதிய வாக்காளர்களை சேர்ப்பதற்கான படிவம் 6 மற்றும் உறுதிப்படுத்தக்கூடிய படிவத்தை சேகரித்து புதிய வாக்காளர்களை சேர்ப்பது மற்றும் இணையதளத்தில் அவர்களுடைய பெயரை இணைப்பது ஆகியவற்ற பணிகளையும் மேற்கொள்வார்கள் என்ற தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இந்த அறிவிப்பு வெளியானவுடனே மாநில அளவில், மாவட்ட அளவில் மற்றும் அந்த வாக்குச்சாவடி நிலை அளவில் 3 கட்ட அளவில் அரசியல் கட்சி தலைவர்கள் அடங்கிய அந்த அனைத்து கட்சி கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்யப்படும் எனவும், அதில் பங்கேற்கக்கூடிய அரசியல் கட்சி சார்ந்த பிரதிநிதிகளுக்கு SIR தொடர்பான விரிவான வழிகாட்டு நெறிமுறைகளும் அது நடைபெறக்கூடிய விதங்கள் குறித்தும் தகவல் பகிரப்படும் எனவும் அவர்களுடைய கருத்துக்களும் கேட்டறிந்து இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு அனுப்பி வைக்கப்படும் என்ற ஒரு தகவலும் பகிரப்பட்டிருக்கிறது. வாக்காளர்களை உறுதி செய்ய மூன்று முறை தேர்தல் அதிகாரிகள் வீட்டுக்கு வருவார்கள் எனவும், ஒவ்வொரு வாக்காளரின் வீட்டுக்கும் வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் குறைந்தது 3 முறையாவது வருகை தந்து எந்த ஒரு தகுதி வாய்ந்த வாக்காளர்களுடைய பெயர்களும் வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கப்படுவதில்லை என்பதையும் உறுதி செய்வதோடு எந்த ஒரு தகுதியான வாக்காளர்களும் அந்தந்த பட்டியலில் இருப்பதையும் அவர்கள் உறுதி செய்வார்கள் என்ற ஒரு தகவலையும் இந்திய தேர்தல் ஆணையர்கள் தற்போது செய்தியாளர் சந்திப்பின் மூலமாக தெரிவித்திருக்கிறார்கள். வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிகள் என்பது ஒவ்வொரு மாநிலத்தில் நடைபெறக்கூடிய தேர்தலுக்கு முன்பாக உறுதி செய்யப்பட வேண்டிய விஷயம் என்பதால் அனைத்து வாக்குச்சாவடி முகவர்களும் அதற்கான பணிகளை முறையாக மேற்கொள்வார்கள் எனவும், ஒவ்வொரு வாக்குச்சாவடிக்கும் குறைந்தபட்சமாக 1000 வாக்காளர்களுடைய அந்த பணிகளை மேற்கொள்வார்கள் எனவும், ஒவ்வொரு வாக்குச்சாவடி அலுவலர்களும் ஒவ்வொரு வீட்டிற்கும் குறைந்தபட்சம் 3 முறையாவது வருவார்கள். ஒரு முறை வருகை தந்து அந்த எனுமரேஷன் ஃபார்ம் என்று அழைக்கப்படக்கூடிய அந்த விண்ணப்ப படிவத்தை வழங்கிவிட்டு அடுத்த நாளோ அதற்கு அடுத்த நாளோ கிட்டத்தட்ட ஒரு மாத காலத்திற்கு கால அவகாசம் வழங்கப்பட்டிருக்கிறது. அதற்குள்ளாக தங்களுடைய விண்ணப்பங்களை பூர்த்தி செய்வதோடு இந்திய குடிமகன் தான் என்பதை உறுதி செய்யக்கூடிய ஆவணங்களையும் ஒன்றை கூடுதலாக சமர்ப்பிக்க வேண்டும் என்ற ஒரு தகவலையும் இந்திய தேர்தல் ஆணையர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். இன்று இரவு முதல் இந்த குறிப்பிட்ட 12 மாநிலங்கள் இருக்கக்கூடிய அனைத்து வாக்காளர்களுடைய அந்த தகவல்களும் முடக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு பின்பாக நடைபெறக்கூடிய வாக்காளர் தீவிர திருத்த பணிகளுக்கு பிறகு பிப்ரவரி 12ஆம் தேதி வெளியாகக்கூடிய இறுதி வாக்காளர் பட்டியலுடைய அடிப்படையிலேயே வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் நடைபெறும் என்பதையும் திட்டவட்டமாக இந்திய தேர்தல் ஆணையர்கள் தெரிவித்திருக்கிறார்கள்.
உங்கள் விரிவான தகவல்களுக்கு நன்றி விக்னேஷ்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.